ஆனா இவர் சொல்றது எல்லாமே தெய்வீக பரிகாரங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய நானே ஒரு பரிகாரம் செஞ்சு அவருக்கு தெரியாது, அவர் சொன்ன பரிகாரம் பண்ணி நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதனால சிறப்பா இருக்கும். சிறந்த எடுத்து கேளுங்க. நன்றி, வணக்கம். பேசுங்க.
ஓம் குருவே சரணம், குருவே துணை. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். வராகமிகிரர் ஜோதிட நிறுவனத்தின் தலைவரான ஐயா ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை ஜோதிட குருமார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசுறது கேக்குதா? இல்ல கேக்குது. ஓகே. அப்புறம் எனக்கு முன்னாடி நிறைய பேசினாங்க ஐயா விஜயன் ஐயானா பாயிண்ட் அள்ளி தெளிச்சிட்டாரு. ஏன்னா நான் அவரை நிறைய விஷயம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவர் பாயிண்ட்லாம் மிக அற்புதமா இருக்கும். அது கரெக்டா இருக்கக்கூடிய பாயிண்ட் அது. நான் அவரெல்லாம் நம்ம என்னோட சீனியர். அவரெல்லாம் வந்து அவருடைய விதிகள் எல்லாம் கரெக்டா இருக்கும். அதே மாதிரி முன்னாடி பேசிட்டு நிறைய குருமார்கள் பேசினாங்க, நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம கொடுத்த தலைப்பு தெய்வீக பரிகாரங்கள். நான் ஜோதிட விதிகள் தான் கொடுப்பான்னு பார்த்தேன், தெய்வீக பரிகாரங்களுமே கொடுத்துட்டாரு. போன 2 மாசம் முன்னாடி இதே இடத்துல நம்ம பேசியிருந்தோம், தெய்வீக பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். இங்க பேசிட்டு முடிஞ்சுட்டு தான் நான் 2-3 மீட்டிங்ல பேசினேன். இந்த பேட்டி பேசுனதுக்கு அப்புறமேட்டு அவ்வளோ விஷயங்கள், இந்த விருத்தாச்சலம் கோவிலுக்கு, திருநெடுங்களம் கோவிலுக்கு அவ்வளவு பேர் போயிருக்கிறாங்க. அங்கிருந்து எனக்கு ஐயர் போன் பண்ணி யார் உங்களுக்கு நான் சொன்னாங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு, இந்த அளவுக்கு இந்த ஒரு மாசத்துல இந்த கோயில் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. விருத்தாச்சலம் கோயிலுக்கும் திருநெடுங்களம் கோயிலுக்கும் நிறைய பேர் வந்து நிறைய ஒரு பலன் பெற்றதா சொல்லியிருக்காங்க. என்கிட்ட நிறைய அனுபவங்கள் உண்டு. பரிகாரங்கள் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் 90% பிரச்சனைகளை பரிகாரத்தின் மூலியமாக தீர்வு காண முடியும். மரணத்தை தவிர மீதி எல்லாத்துக்கும் பிரச்சனை ஓரளவுக்கு பரிகாரத்தை பண்ணலாம். குழந்தையே இல்லை எழுதி கொடுத்தவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு குழந்தை பிறந்ததுக்கு ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு. திருமணமே இவனுக்கு ஆகாது அப்படின்னு எழுதி கொடுத்த ஜோதிடர்களுக்கு பரிகாரம் செஞ்சு திருமணத்தை பண்ணி வச்சிருக்கு. ஓகேங்களா? எது நம்ம பெரிய ஆளுங்களாம் கிடையாது, அந்த விதிகள் ஜோதிடத்துலதான் இருக்குது. இறைவன் கொடுக்குறாரு, நம்ம ஒண்ணும் கொடுக்கல. இறைவனுடைய பரிகாரங்கள் பண்றோம். அப்ப அந்த மாதிரி நிறைய ஆலயங்கள் இருக்குது தமிழ்நாட்டுல. ஏறக்குறைய பாத்தீங்கன்னா 1 லட்சத்துக்கும் மேலான ஆலயங்கள் இருக்குது. அப்ப இந்த ரிஷிகள் எதுக்காக கட்டினாங்க? பல விஷயத்துக்காக. மனிதனுக்கு கஷ்ட காலம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் எவ்வளவோ அனுபவங்கள் இருந்தாலும் எவ்வளவோ கஷ்டங்கள் கஷ்டத்தை தீர்க்கணுங்கிறதுக்கோசரம் மக்கள் கோயில்களை கட்டினாங்க. அந்த கோயில்கள் மூலியமா மக்கள் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தாங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஒரு 4-5 விஷயத்துக்காக முக்கியமான சில பரிகாரங்களை கொடுப்போம். இந்த பரிகாரங்களை முதல்ல நீங்க செஞ்சு பாருங்க. யாருக்காவது தேவை முதல்ல நீங்க செஞ்சு பாருங்க, அப்புறம் யாருக்காவது கிளைண்ட்டுகளுக்கு இது பண்ணுங்க. பரிகாரம் எப்ப வேலை செய்யும் அப்படின்னா, அதாவது அவனுக்கு தாகமா இருக்கணும், அப்படியே எதை குடிச்சா பித்தம் தெளியும்னு அப்படியே ஏக்கத்துல இருக்கிறவனுக்கு சொல்லக்கூடிய கோயில்களுக்கு போனீங்கன்னா உடனே வேலையாகும். போய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு பார்க்கும்போது வேலையாகாது. அப்ப குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கடுமையான தோஷங்கள் இருக்கும். அப்ப ஒரு சில கோயில்களுக்கு போயிட்டு என்ன நடக்கும், பரிகாரம் எப்படி வேலை செய்யுது முதல்ல தெரிஞ்சுக்கணும். வேலை செய்யுதா இல்லையான்னு முதல்ல எப்படி தெரிஞ்சுக்கிறது. ஒரு கோயிலுக்கு, குறிப்பிட்ட கோயில்களுக்கு போயிட்டு வந்தோடனே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு டாக்டர் கிடைப்பார் இல்லையா, நல்ல ஒரு அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய நல்ல ஜோசியர் கிடைப்பாங்க. விதியை மதியால் வெல்லலாம் ஜோதிட சாஸ்திரத்தின் மூலம். வேற எதுலுமே பண்ண முடியுமா எனக்கு தெரியாது. ஜோதிட சாஸ்திரத்தின் மூலியம் விதியை மதியால் வெல்லலாம். அதுக்கு அவ்வளவு ஆப்ஷன் ஜோசியத்துல இருக்கு. அப்ப ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எப்பேற்பட்ட குலதோஷமா இருந்தாலும் சரி, அவங்க இந்த பிறவியில வந்து அவன குழந்தையே இல்லை அப்படின்னு ஒரு ஜோதிடர் தீர்மானம் செஞ்சாலும் அதுக்குள்ள எவ்வளவோ விதிகள் இருக்கு. அந்த விதிகளை கடந்து ஒரு ஜோசியர் குழந்தை பிறக்கணும் அப்படின்னா நீங்க வந்து திருச்சி டு நாமக்கல், அதாவது திருச்சி டு நாமக்கல் வர வழியில வெள்ளூர்னு ஒரு கோயில் இருக்கு. எழுதுனா எழுதிக்க, வெள்ளூர். நாமக்கல் டு திருச்சி போற வழி, திருச்சி டு நாமக்கல் போற வழியில வெள்ளூர்னு கோயில் இருக்கு. ஆமா ஆமா. அந்த இறைவன் பேரு காமநாதீஸ்வரர். அந்த கோவில் பேருடைய மூலவர் வந்து காமநாதீஸ்வரர். அங்க போகர் வந்து ஸ்ரீ சக்கரை இயக்கி அம்பாளுக்கு மேல வச்சிருக்கிறார். ரொம்ப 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 பழமையான ஸ்தலம், அற்புதமான ஸ்தலம் அது. திருச்சி டு நாமக்கல் போற வழியில குணசீலத்துக்கு ஒரு 4 ஸ்டாப் முன்னாடி வெள்ளூர் ஊர் பேர். ஐயா வெள்ளூர் குணசீலம் முன்னாடி, அந்த ஊர் பேர் தெளிவா தான் சொல்றேன், வெள்ளூர். அங்க வந்து மகாலட்சுமிக்கு அனுகிரக மூர்த்தியா சிவன்கிட்ட வரம் வாங்கின கோயில் அது. அதுக்கப்புறம் தான் ஸ்ரீரங்கத்துக்கான பவர். ஆனா ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி பாருங்க, எல்லா கோயிலுமே பாருங்க சிவன் கிட்ட தான் வரம் வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி சிவன் கிட்ட ஆசி பெற்று வரம் பெற்ற கோவில் தான் இந்த வெள்ளூர்ங்கிற கோவில். அங்க மூலவர் வந்து காமநாதீஸ்வரர். அங்க திங்கக்கிழமை போய் ருத்ர ஹோமம் பண்ணுவாங்க எப்பயுமே, குறிப்பா கார்த்திகை மாசம் பண்ணுவாங்க. அந்த கோவில உங்களோட புத்திர பாக்கியத்துக்காக போய் ருத்ரஹோம முறையா செஞ்சு முறையான வழிபாடு செஞ்சீங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. பலருக்கு இரட்டை குழந்தை கிடைச்சிருக்கு, இரட்டை குழந்தைகளே கிடைச்சிருக்கு. இது அம்பாலோட அந்த இறைவனுடைய அனுகிரகம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. திங்கக்கிழமை தான் போகணும். திங்கக்கிழமை போய் ருத்ரஹோம முறையா செய்யணும். ருத்ரஹோம முறையா செஞ்சு வழிபட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு. ஜாதகத்தில் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் சரி, எல்லாமே நவகிரகம் மீறி அங்க ஒண்ணும் கிடையாது. இப்ப நவகிரகத்துக்குள்ளதான் 9 கிரகமும் தோஷத்தையும் கொடுக்கும், 9 கிரகம் யோகத்தையும் கொடுக்கும். இப்ப ரெண்டும் கலந்து இருக்குது. அப்ப ஏதாவது ஒரு வகையில ஒரு யோகம் இல்லாம எந்த குழந்தையும் இந்த பூமியில ஜனனம் ஆவறது இல்லை. அந்த மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு நீங்க அந்த கோவிலுக்கு யாருக்காலும் போங்க, நீங்க போங்க, நீங்க வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க உங்க வாழ்வியல் சூழ்நிலைகள் எப்படி ஆகுது அப்படிங்கிறத நோட் பண்ணிங்க. இந்த பரிகாரங்கள்லாம் நான் 2012ல இருந்து இந்த கோயில், நான் கோயில்களுக்கு அடைஞ்சதுதான் அதிகம், பரிகாரத்துக்காக கோயில்களுக்கு அடைஞ்சதுதான் அதிகம். இப்ப 2012ல இருந்து அந்த கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறோம். இது ரொம்ப சின்ன கோயில் தான், ரொம்ப பவரான கோவில். அதை போல போயிட்டு வாங்க. அடுத்தது ஜோதிடர்கள். இப்ப ஜோதிடர்களுக்கு என்ன வேணும்?
விஜய் ஐயா சொன்னார், அந்த ஞானம் வேணும், சரக்கு வேணும்னு. அது எல்லாத்துக்கும் இருக்குமா? அது உழைக்கிறவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா உழைச்சா மட்டும்தான் அங்க வந்து யாரா இருந்தாலும் எந்த துறையா இருந்தாலும் அதுக்காக கடுமையா உழைக்கணும். சில பேருக்கு ஞானம் தேவை, ஜோதிடத்துக்கு ஞானம் தேவை. ஒரு ஜாதகத்துல ஏதோ தோஷம், இந்த ஜோதிட தொழிலுக்கு தடை பண்ணக்கூடிய தோஷங்கள் இருந்தாலும் சில கோயில்களுக்கு போகும்போது நிவர்த்தி ஆகும், சில பரிகாரங்கள் செய்யும் நிவர்த்தி ஆகும். அந்த மாதிரி நம்ம அடுத்த ஒரு கோயில் சொல்ல போறோம். என்ன கோயில்னா கும்பகோணத்து பக்கத்துல இன்னம்பூர் அப்படின்னு கோயில் இருக்கு. எழுத்தறிவிநாதர் இன்னம்பூர், சுவாமி மலைக்கு பக்கத்துல இருக்கு இன்னம்பூர், சிவன் ஆலயம் தான் இன்னம்பூர். இ இன் இம்பூர், இன்னம்பூர். எழுத்தறிநாதர், எழுத்தறிவித்த நாதர் அது பேரு. அந்த கோயிலுக்கு போயிட்டு எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன செய்யணும்? வஸ்திரம் வாங்கிட்டு போய் கொடுக்கணும். அந்த வஸ்திரம் இறைவனுக்கு வஸ்திரம் பண்ணோம், முடிஞ்சு அபிஷேகம் பண்ணணும். அந்த கோயிலுக்கு படிப்பே வராது, இனிமேல் படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு யாரு சொன்னாலும் அந்த கோயிலுக்கு போய் சொல்லுங்க, அடிச்சு ஒரு பார்டராச்சும் மார்க் வாங்கிடுவோம். இது படிப்புக்குரிய கோயில். ஜோதிடர்கள் வருடம் ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. யோகமுள்ள ஜோசியர் போகணுங்கிற அவசியம் கிடையாது. நான் சொல்றதெல்லாம் யோகம் இல்லாதவங்களுக்கு, புரிஞ்சுட்டீங்களா? யோகமே இல்ல, யோகம் இருக்கிறவனுக்கு நம்ம எங்க கோயிலுக்கும் போக தேவையில்லை. அவர் இயற்கையாவே யோகம் கொடுத்து அனுப்புறாங்க. நான் சொல்றதெல்லாம் இல்லாதவங்களுக்கு. ஏற்கனவே தெரியுங்களா? ஆமா, நல்லா பாருங்க, யோகமே சில இருக்கான், ஆனா அவங்க தொழில இருப்பாங்க. சில ஜோசிய தொழில இருக்க முடியாது, ஆனா அவங்க ஜோதிட தொழில தான் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு தடைகள் அதிகமா இருக்கும், கஸ்டமர் வர மாட்டாங்க, படிச்சது மறந்து போயிடும். இப்ப விஜய் என்ன சொல்ற மாதிரி வந்தவனு டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிறாரு பாத்தீங்களா? அதுக்கு அது ஒரு யோகம் அவர்கிட்ட இருக்குது. அது இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு அடிக்கிறாரு. இப்ப யோகம் இல்லாத என்ன பண்ணுவான்? புரிஞ்சுங்களா? அப்ப என்ன பண்ணுவோம்? தடுமாறுவான். எந்த கட்டத்தை எங்க பாக்குறது, கரெக்டா பாக்குறமா தப்பா பாக்குறமான்னு யோசிப்பான். அப்ப அந்த கோயிலுக்கு போயிட்டு என்ன ஆகும்? கொஞ்சம் படிக்கிறது ஞாபகத்துல இருக்கும், அந்த நேரத்துல ஈடுபடும். புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் அந்த கோயிலுடைய சாணத்தி. அப்ப ஜோதிடர்களாகிய நம்ம யாரா இருந்தாலும் இந்த Astro online Kallakurichi channel வழியாக பார்க்கக்கூடிய மக்கள் யாரா இருந்தாலும், குழந்தைங்களுக்கு படிப்பு இல்லைனாலும் சரி, ஜோதிட தொழில் இருப்பவங்களாலும் சரி, வக்கீல் துறையில் இருப்பவங்களாலும் சரி, புரோகிதம் துறையில் ஆன்மீக துறையில் இருப்பவங்களும் சரி, வருடம் ஒரு முறையாவது ரெண்டு முறையாவது அந்த கோவிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்திட்டு வாங்க. இதுதான் மிகச்சிறந்த பரிகாரம். கோவில்கள் தான் சூட்சமங்கள் இருக்கு, சக்திகள் இருக்கு. நம்ம எத்தனையோ தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணலாம், பட் கோவில்ல கூட இறைவன் கொடுக்குற பலன் மாதிரி நம்ம கொடுக்க முடியாது. அப்ப அந்த கோவிலுக்கு கொடுக்கணும். அடுத்து எல்லாத்துக்குமே தொழில். பொதுவாக எந்த தொழில் செஞ்சாலும் சரி, 10ஆம் அதிபதி கெட்டு போச்சு, 10ஆம் அதிபதி நீச்ச சாரம் வாங்கிடுச்சு, அதுக்கு வாகனம் நீச்சம் அடைஞ்சு போயிட்டான். ஆனா அவன் தொழில இருக்கிறான். இப்ப அவனுக்கு வேலைக்கு அனுப்பினாலும் வேலைக்கு போக மாட்டான். இப்ப அவனுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்ப தொழிலை நம்பிதான் வாழ்றான் அப்படிங்கும் போது அவன் தொழில மாறினாலும் மாற மாட்டான். இப்ப வேலைக்கு போற ஜாதகம் தொழிலுக்கு வச்சு என்ன ஆகும்? அவன் கஷ்டம் தான் படுவான். நம்ம தேவையில்லாம செய்வினை பில்லி சூனியன் போகக்கூடாது, புரியுங்களா? அவன் ஜாதகத்துல என்ன கொடுக்கணும்னு பார்க்கணும். 10ஆம் அதிபதி கெட்டு போச்சு அப்படின்னாலும், 10ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன் கெட்டு போயிருந்தாலும் 10க்குடைய காரக கிரகம் பிடிக்கணும். யார் 10க்குடைய காரக கிரகம்? வேற
இந்த இடத்துல யாரும்
10க்குடைய காரக கிரகம்.
கூடியவர் அங்க யார் வராங்களோ அவங்க காரணம், பொருளுக்கு காரணம். ஆனா பத்துக்குடையவர் அந்த காலத்துக்கு யாரோ அவர் தான் பத்துக்குடையவர்.
காரக கிரகம் வச்சுங்க. 10க்கு 4, நான் படிச்ச வகையில 10ஆம் வீட்டுக்கு 4 கிரகம் கார கிரகமா வருது. சனி வராரு, குரு வராரு, சூரியன் வராரு, ராகு வருவார். இந்த சமீபத்துல ராகு வராரு. அதனால 4 கிரகம் கார கிரகம். எனக்கு நான் ஒரு பிரிகேஜி ஜோசியர் தான், அதனால ஏத்துக்குங்க,
நீ சொன்ன தெரிஞ்சுக்கிறது அது தப்பா இல்ல. ஒவ்வொரு பிரிவு இல்ல.
புரியுங்களா? அப்ப அந்த காரக கிரகம், நான் பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்கள் ஜாதகம் எல்லாம் பார்த்திருக்கிறேன். நிறைய ஜாதகம் தூக்கி எறிகிற மாதிரி ஜாதகமா தான் இருக்குது. ஆமா, அப்படியே 50 லட்ச ரூபாய் கார்ல வரான் ஜாதகம் பாக்குறது, புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அவங்க போற லெவல் வேற. என் குருநாதன் சொல்லி கொடுத்தாரு, ஜோதிடம் சொல்லும் போது விதிகள் ஒரு பக்கம் கரெக்டா விதிகள் தான் நமக்கு வேலை செய்யும். அதை தவிர தன்பலம், காலபலம், சபை பலம், யுக்தி பலம் அறிஞ்சு பலன் சொல்லணும். இது பல குருமார்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் கத்துக்கிட்ட குருமாரும் சொல்லி கொடுத்தாரு. ஆமா, நல்ல ராயல் கார்ல வருவான், நீ சாப்பாடே கஷ்டப்படணுமே, உனக்கு பணமே வராதே அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்? நம்மள்ட்ட வருவானா? வரமாட்டானா? எந்திரிச்சு ஜோசியத்தெல்லாம் ஒண்ணு போயிடுவான். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? நேரத்துக்கு தகுந்த மாதிரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி, சூழலுக்கு தகுந்த மாதிரி பலன் சொல்லணும். அப்ப நமக்கு இந்த தொழில்காரகன் கூட 4 கிரகங்கள் சொல்றோம். அந்த 4 கிரகத்துல யார் நல்லா இருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த நல்லா இருக்கிற கிரகத்தை அவன் ஆக்டிவேஷன் பண்ணணும், புரியுங்களா? அந்த மாதிரி ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா கட்டாயம் அவனுக்கு தொழில ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தின் மூலியமா அவன் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கலாம். அந்த மாதிரி தொழில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கோவில் நிறைய இருக்கு. ஏற்கனவே நான் வந்து ஒரு 30-35 கோயில் எழுதி வச்சிருக்கேன். அதெல்லாம் ரொம்ப தொழிலே இல்லை, எனக்கு தொழில் வளர்ச்சியே இல்லை அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் தான், உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற கோவில் தான் விருத்தாச்சலம் தான் அற்புதமான ஸ்தலம். நீங்க விருத்தாச்சலத்துடைய பவர் நிறைய பேருக்கு தெரியல. நான் இப்ப ஒவ்வொரு மீட்டிங்லும் விருத்தாச்சலத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். விருத்தாச்சலத்துக்கு இன்னொரு பேர் வந்து பழமறைநாதர். பழமறைநாதர். இந்த பழமறைநாதர் வந்து பல ஆண்டுகள் யுகங்கள் தோறுமா அந்த கோயில் இருக்குது. அப்ப அந்த கோவில போய் நீங்க 108 முறை சுத்தி வரணும். நீங்க சுத்தி வந்து பாருங்க, உங்களுக்கு தொழிலுக்கான ஆப்ஷன் கிடைக்கும். இது என்னைக்கு போலாம்? அந்த தொழில் காரகன் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த 4 பேருடைய கிழமையில ஏதாவது ஒரு 3 பேருடைய கிழமையில ராகு விட்டுருங்க. 3 பேருடைய கிழமையில எந்த கிழமை வருதோ அந்த கிழமையில நீங்க போய் சுத்தி பாருங்க, உங்களுக்கு தொழில் அற்புதமா இருக்கும். தொழிலுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், வாழ்க்கையில விருத்தி வேணும், நம்ம வாழ்க்கையில நல்லா ரொம்ப பெரிய ஆளா வரணும்னா அந்த விருத்தாச்சல கோயிலுக்கு போகலாம்.
இல்ல 3 கிரகம் சொன்னோம். குரு, சனி, சூரியன், ராகு, 4 கிரகம் சொன்னா இந்த 3 கிரகத்துக்கான நாட்கள்ல குருனா வியாழக்கிழமை இது போட்டு இந்த மாதிரி நாட்கள்ல போய் 108 முறை வலம் வாங்க. கோவில்ல எதுக்கு சுத்தி வர சொல்றாங்க? அந்த கோவில் இருக்கக்கூடிய அந்த புண்ணியமான அந்த சக்திகளையும் மந்திர சக்தியும் எந்திர சக்தியும் தாந்திரிக சக்திகள் கோயில நிறைஞ்சிருக்கு. நாம போய் சுத்தி வர சுத்தி வர என்னன்னு கேட்டீங்கன்னா அற்புதமா வேலை செய்யும். இந்த பரிகாரத்தை நீங்க சொல்லுங்க, இல்ல நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க செஞ்சு பார்த்துட்டு ஒரு முறை செஞ்சு வாங்க, ஒரு 30 நாள் பாருங்க, உங்களுக்குள்ள என்ன மாற்றம் வருது. முதல்ல ஒரு பரிகாரம் வேலை செஞ்சீங்கன்னாவே உங்க முகம் மாறும், உங்களுடைய எண்ணங்கள் மாறும், கண்களுடைய அழகு மாறும். இதெல்லாம் அந்த பரிகாரம் வேலை செஞ்சிருக்குன்னு அர்த்தம். புரியுங்களா? அப்ப எது செக் பண்ணி பாத்தீங்கன்னா தான் தெரியும். அதே சமயத்துல கடன் பிரச்சனை, நிறைய கடன் பிரச்சனையா இருக்கு, கஷ்டங்களா இருக்கு, கடன் பிரச்சனை மீளவே முடியல அப்படின்னு பாருங்க. சரி, எடுத்தோடனே பரிகாரம் சொல்லணுமா? என் குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காரு, வந்தவன் அத்தனை பேர்த்துக்கும் பரிகாரம் சொல்லக்கூடாது. ஒரு பரிகாரமே எவ்வளவு சொல்லாமலே இருக்கக்கூடாது. அதை எப்படி நேக்கா சொல்லணுமோ சொல்லணும் பாரு. சரி, அதை எப்படி என்ன பாயிண்ட் இருக்கு, அது பரிகாரம் நம்ம எப்படி சொல்ல முடியும், எதை வச்சு சொல்ல முடியும்? அப்ப வந்த அன்னைக்கு ஜாதகத்துல பார்க்கணும், 5ஆம் அதிபதி எப்படி இருக்குது, 9ஆம் அதிபதி எப்படி இருக்கு, இவங்க முதல்ல நல்லா இருக்காங்களா? புரியுங்களா? 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி எப்படி இருக்கிறாங்க, அவங்க கெட்டு போயிருக்கிறாங்களா, நல்லா இருக்கிறாங்களா? அவங்க 2 பேரும் 5 9 6 8 12 இருக்காங்களா, அவங்களுக்குள்ளாரியே. புரியுங்களா? 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியும், 5ஆம் அதிபதி நின்ற வீட்டுக்கு 9ஆம் அதிபதி 6 8 12 மறைஞ்சாலோ, இல்ல 9ஆம் அதிபதி நின்ற வீட்டுக்கு 5ஆம் அதிபதி 6 8 12 மறைஞ்சாலோ அவங்களுக்கு பரிகாரம் நிறைய செய்யணும், வேலை செய்யாது, கொஞ்சம் தாமதமா வேலை செய்யணும். முதல்ல இதை நாம கண்டுபிடிச்சிக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும்? பரிகாரம் சொல்லாமா வேணாமா, இவனுக்கு டெஸ்ட் வைக்கலாமா வேண்டாமான்னு நாம தான் முடிவு பண்ணிக்கணும். வடிவேலு சொல்ற மாதிரிதான், எனக்கு டெஸ்ட் வைடா, டோக்கன் கேட்கறவன் டெஸ்ட் வைக்கிறான், அந்த மாதிரிதான். அப்ப நாம என்ன பண்றோம், கொஞ்சம் எளிமையான பரிகாரம் தான் சொல்லி பழகும். எளிமையான பரிகாரம்னா அற்புதமா வேலை செய்யக்கூடிய பரிகாரம். அதுல பக்கத்துல இருக்கக்கூடிய கணபதி தான் மூலக்கடவுள் கணபதிக்கு பால்கோவா வச்சு வழிபாடு பண்ண சொல்லுங்க, அவங்க காரிய சித்தி ஆயிடும். நீங்க யாருக்குனாலும் சொல்லுங்க, பால்கோவா கணபதிக்கு பால்கோவா பிரியர். வடநாட்டுல அதிகமா ஜிலேபியும் லட்டு பால்கோவா தான் வைப்பாங்க. இந்த பால்கோவாக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்கு. அதுல சைவமா அசைவமாங்கிறத தாண்டி நமக்கு காரியம் ஆகணும், அவ்வளவுதான் விஷயம். நான் நிறைய பேத்துக்கு சொல்லியிருக்கிறேன், வேலை வாய்ப்புல கிடைக்கல, வேலையே இல்லாதவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், வேலையில ப்ரமோஷன் சொல்லியிருக்கிறேன். இப்ப அந்த 5 9 கிட்ட போனவங்க என்ன பண்ணோம், அவனை அடிக்கடி பண்ண வைக்கணும். நீங்க வா, நான் அடிக்கடி என்னுடைய பரிகாரம்னா என் கிளைண்ட் என்ன சொன்னா அடிக்கடி தான் பண்ண சொல்லுவேன், ரெகுலரா பண்ண சொல்லுவேன். ஏன்னா வந்தது எல்லாமே எப்படி இருக்குது, அங்க 5 9 கிட்ட போன நம்மகிட்ட வராங்க. அப்புறம் எப்படி இருக்கும், நம்ம அதிகமா தான் அந்த பரிகாரம் தான் அங்க பண்ண வைக்கணும்.
விநாயகர்.
விநாயகருக்கு எப்ப வேணாலும் செல்லுங்க.
அது எப்ப வேணாலும் செய்யலாம்.
விநாயகருக்கு படைச்சிட்டு ஒரு வழிபாடு சொல்லி 27 முறை சுத்தி வரணும் விநாயகர். சரி, சுத்தி வர்றதுலதான் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப அந்த காலத்துல பெருமாள் கோயிலுக்கு எல்லாம் போனீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லி கேட்டீங்கன்னா பேர் இப்ப கருவறை சுத்தி வந்துட்டு போப்பாங்க. நீங்க கேட்டீங்கன்னா தெரியும் அதை ஏன் கருவறையை சுத்தி வர சொல்றாங்கன்னு நல்ல லாஜிக் இருக்குது. கருவறையில தான் விஷயம் இருக்குது. அங்க உள்ள மட்டும் சாமி கிட்ட சாமி விஷயம் கிடையாது. சாமியை சுத்தி சுத்தி வரும் பாத்தீங்களா, அந்த மான வீதி, அந்த வீதிக்குள்ளதான் விஷயமே இருக்கு. உங்க கோரிக்கை நிறைவேறினா கொடி மரத்துக்கிட்டையும் சுத்தி வர்றதுலதான் இருக்கு. அப்ப சுத்தி வரும்போதுதான் நமக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுதான் கோயிலுக்கு போனா ஒரு 27 முறை சுத்தி வரணும், ஒரு 108 முறை சுத்தி வரணும்.
வெளிப்பரிகாரம்.
உள்பிரகாரம், உள்பிரகாரம் புரிஞ்சுட்டீங்களா? உள்பிரகாரத்தை சுத்தி வர்றது நல்லது. ஓகேங்களா? அதை சுத்தி வாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உள்பிரகாரத்தை சுத்தி, இந்த உள்பிரகாரத்துலதான் விஷயம் அதிகமா இருக்கு. நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த உள்பிரகாரத்துலதான் நிறைய ஆன்மாக்கள், நல்ல ஆன்மாக்கள், இறைவனை வழங்கக்கூடிய சக்தி தேவிகள் எல்லாமே அந்த உள் பிரகாரத்துல தான் இருப்பாங்க. சாமி உள்ளுக்குள்ள இருக்கும். சாமிக்கு பக்கத்துல நம்ம எப்படி உட்கார்ந்துருக்கோம் அந்த மாதிரி அவங்க சுத்தி அவங்க தான் இருப்பாங்க. அப்ப அவங்கள்ட்ட போய் சுத்தி வந்து அவங்கள்ட்ட நம்ம சுத்தி வரும்போதுதான் பார்ப்பாங்க, எதுக்கு வந்திருக்காங்க பார்ப்பாங்க. கடவுள்லாம் பார்த்து ஆசீர்வாதம் பண்றத பார்க்கறதோட சரி, இவங்க தான் வேலை. அதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போனா கண்டிப்பா சண்டிகேஸ்வரருக்கு போய் விளக்கு வச்சு கும்பிட்டு தான் வரணும். எழுதிங்க.
சரி.
சிவன் கோயிலுக்கு ஒரு பரிகாரத்துக்காக போறீங்க,
எத்தனை சுத்து சுத்து
27, 20, 11, 27, அதுக்கு மேல உங்களுக்கு எப்படி விருப்பம் தோணுதோ சுத்திக்கலாம். மினிமம் 27. இப்ப இந்த 27 முறை எனக்கு சுத்தி வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும், உங்களுக்கான பலன்கள் நலமாக வேலை செய்யும்.
சண்டிகேசன்
எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் எந்த பரிகாரத்துக்காக போனாலும் சண்டிகேஸ்வரருக்கு போய் நீங்க கடைசியா ஒரு விளக்கு போட்டு கும்பிட்டு வரணும். சிவபெருமான்கிட்ட எந்த பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அதே பிரார்த்தனையை சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் ஒரு விளக்கு ஏற்றி, இந்த பிரச்சனைக்காக நான் வந்திருக்கேன், எங்க பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும் அது கடவுளேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு தீபம் மட்டும் வச்சுட்டு போய் கையை தட்டுறது, சொடக்கு போடுறது, டேங்கிறது, டூங்கிறதெல்லாம் அங்க பண்ணக்கூடாது. அதே சிம்பிளா பரிகாரம் பண்ணி அங்கதான் முழுமை அடையும். முழுமை எங்க அடையும்னா சண்டிகேஸ்வரர்ட்ட வழிபாடு செஞ்சா மட்டும்தான் முழுமை அடையும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். யார் எங்க கோயில்களுக்கு போட்டாலும் சண்டிகேஸ்வரர் வணங்காம அந்த பிரார்த்தனை பலிதம் அடையும். கோயிலுக்கு போனா அரை நாள் ஒதுக்கிட்டு போகணும். ஒரு பரிகாரத்துக்காக போனா என்ன பண்ணணும், ஒரு அரை நாள் ஒதுக்கிட்டு போகணும். ஒதுக்கிட்டு பொறுமையா போய் பொறுமையா போய் கோயிலுக்கு வழிபாடு செஞ்சுட்டு நம்மளால முடிஞ்ச வஸ்திரம் தானம் வஸ்திரங்கள் கொடுக்கலாம் சாமிக்கு, இல்லை அபிஷேகம் பண்ணலாம், இல்லை நல்லா கடவுளுக்கு போய் நல்லா மலர் மாலை சூட்டணும். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணணும், மலர் மாலை சூட்டினாதான் நமக்கு திரும்பி பார்ப்பாங்க. வந்தோடனே ஐயா துண்டை போட்டா எதுக்கு போட்டாரு? எல்லாருக்கும் துண்டை ஏன் போடுறாங்க? கடவுளுக்கு அங்க அப்ப ஐயா அந்த கதவை சாத்திங்க. இந்த மலர் மாலையில வந்துதான் அவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த பொன்னாடை எதுக்கு போடுறாங்க, மலர் மாலை போடுறாங்கன்னா நமக்கு காரியம் ஆகணும்னா என்ன பண்ணணும், மலரை போய் சாத்தணும். மலர் மாலை இறைவனுக்கு சாத்தணும். சாத்தும் போது மிக அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். வேற எதுக்காக வேணும்னா சொல்லுங்க, சொல்றேன். ஒரு 5 நிமிஷம். உங்களுக்கு வேற தேவையா? வேற எதுக்காவது உங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இதுக்காக வேணும்னா சொல்லுங்க, சொல்றேன். இப்ப கடன் பிரச்சனை நல்லா பாத்துங்க. கடன் பிரச்சனையை தீர்க்கணும், கடன் பிரச்சனை வந்து எனக்கு ஒரு வழியே கிடைக்கல அப்படின்னா நாம ஒரு 90 நாள் கடுமையான விரதம் இருக்கும். சும்மா ஒரு நாள் கோயிலுக்கு ரெண்டு நாள் கோயிலுக்கு போனா வேலை செய்யும். உண்மையை சொல்லுவேன், நான் பெரிய கடன்கள்லாம் இப்ப நான் சொல்ற பரிகாரத்தின் மூலியமா தான் அடைக்க வச்சிருக்கிறேன். அந்த மன உறுதி ஜாதகத்தை இருக்கணும். அப்ப பரிகாரத்தை இப்ப நம்ம வந்து கடன் பிரச்சனை தீரணும்னா மிக மிக எளிமையான பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்னா சுந்தரகாண்டம் பாராயணம். நீங்க சுந்தரகாண்டம்னு ஒரு புக் இருக்கு, புரியுங்களா? ராமாயணம் சுந்தரகாண்டம், ராமாயணத்தோட பகுதி சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் புக்கா 65 சர்க்கம் இருக்கும். நல்ல பெரிய புக்கா வாங்கி வச்சு தினசரி விளக்கு ஏற்றி அதை ஒவ்வொரு சர்க்கமா படிச்சுட்டு அனுமனுடைய வரலாறுகள் தான் இருக்கும். சீதையை கண்டது முதல். நீங்க அதனால ஆகாத காரியமே ஒண்ணும் கிடையாது. இப்பெல்லாம் யாருமே வந்து சொன்னோம்னே படிக்க மாட்டேங்கிறாங்க. நான்லாம் எத்தனையோ முறையில இந்த சுந்தரகாண்ட பாராயணம் வந்து 2012-13 எல்லாம் படிச்சு அதை படிச்சதை என் வாழ்க்கையில நிறைய நான் மாத்திருக்கேன். எனக்கு மட்டும் இல்ல, என்னை சார்ந்தவர்கள், நம்ம ஜோசியம் பார்க்க வந்தவங்களாம் சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணுவாங்க. யாரும் படிக்காம சும்மா நம்ம எதுல இதெல்லாம் கிடைக்காது. கர்மாக்கள் வலுவா இருந்தா என்ன பண்ண முடியும்? நம்ம உட்காந்து படிக்கணும். நீங்க எழுதி கொடுக்கலாம், 90 நாள் வாழ்க்கை மாறும். இந்த சுந்தரகாண்டத்தை விரதம் இருந்து நீ படிச்சு கட்டாயம் உறுதியா, அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, எனக்கு காம்ப்ரமைஸே கிடையாது, கட்டாயம் நடக்கும். கடன் பிரச்சனை உங்களுக்கு தீர்றதுக்கான வழிகள் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அது தெரியணும்ல. நீங்க போய் கடன் கொடுத்து என்ன பண்ணுவான், உன் நிலைமையை பார்த்துட்டு சரி போ, ஒரு 6 மாதம் வருஷம் டைம் தரேன், நீ அதுக்குள்ள கட்டணும், புரிஞ்சுங்களா? அப்ப என்ன ஆகும், உங்க டைட் வந்து குறைச்சிரும், புரியுங்களா? அப்ப நீங்க யார்ட்டையாவது கேட்பீங்க ஏதாவது பணம் கொடுங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு 100 ரூபா கேக்குறீங்கன்னா 50 ரூபாய் கையில கிடைச்சிடும். அது மூலியமா அந்த கடன் நெருக்கடி இருக்கு பாத்தீங்களா, முதல்ல அது குறையும். அது குறைஞ்சாதான் கடன் குறையும். அப்ப நெருக்கடிகளை குறைக்கிறது வந்து இந்த சுந்தரகாண்ட பாராயணத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. இதெல்லாம் தயவு செய்து ஜோதிடர்களா இருந்தாலும் சரி, நம்ம வருஷத்துக்கு ஒரு முறையாவது விரதம் இருந்து இந்த சுந்தரகாண்டம் பாராயணம்லாம் படிக்கணும். இப்ப படிச்சாதான் நம்மளுடைய கர்மாக்கள் தீரும். பொதுவாகவே இந்த பிரச்சனை நான் சுந்தரகாண்டம் பாராயணம் படிச்சு கல்யாணம் ஆகாத கல்யாணம் பண்ண சொன்ன பாத்தீங்களா, அதெல்லாம் படிக்க வச்சு பண்ணிருக்கோம். அது ஜாதகம் சார், ஜாதகத்துல இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. நம்ம எதுவுமே இதுதான் இறுதி நிலை, மரணத்தை ஒண்ணும் பண்ண முடியாது, அது நம்ம கையிலவே கிடையாது. புரியுங்களா? இப்பெல்லாம் நவீன ஜோதிடம் முன்னேறிடுச்சு. இப்பெல்லாம் காலம் தகுந்த மாதிரி ஆண் குழந்தையே பிறக்காதுங்கன்னா ஆண் குழந்தை பிறக்க வைக்கலாம் ஜோசியத்தின் மூலியமா. நீங்க அந்த அளவுக்கு அப்டேட் வந்துருச்சு. படிச்சு இளைஞர்கள், படிச்சவர்கள் பெரிய டெக்னாலஜி ஆள்லாம் உள்ளுக்குள்ள ஃபீல்டுக்குள்ள வந்துட்டாங்க. நாம சும்மா வந்து பழைய பஞ்சாங்கத்தை பாடிட்டு இருந்தாலும் பொழப்பாகாது. குழந்தையே பிறக்காத எழுதி கொடுக்குறாரு ஒருத்தர். இவன் அந்த டைமை பார்த்து கரெக்டா கணிச்சு டைம் போட்டு ஒரு குழந்தை பிறக்க வைக்கிறான். எப்படி பிறக்க வைக்கிறான்? அதே ஜோசியம் தான். அப்ப ஜோதிடர்கள்ல நிறைய விதிகள் இருக்குது, விளக்குகள் இருக்குது. நிறைய ஒரே ஒரு விதியை மட்டும் வச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்க முடியாது. நிறைய விதிகள் நிறைய வந்து. ஐயா சுந்தரகாண்டம் படிக்க வைக்க சொல்லுங்க, யாருக்கா சுந்தரகாண்டம் படிக்க வைக்க சொல்லுங்க, போங்களா, கட்டாயம் கிடைக்கும். சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா திருமண தோஷமா இருந்தாலும் சரி, கடன் தோஷமா இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியமா இருந்தாலும் சரி, வேலை இல்லைன்னாலும் சரி, தொழில் இல்லைனாலும் சரி, குடும்பத்துல நிம்மதி இல்லைனாலும் சரி, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரி, புரிஞ்சுட்டீங்களா? 33 வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு சுந்தரகாண்டம் பாராயணம். இதை அதிகமா சொன்னவர் யாருன்னா AMR வந்து குமுதம் ஜோதிடத்துல பெரியவர் எழுதினாரு, படிச்சீங்கன்னா தெரியும். அவர் தான் அதை அதிகமா வெளியில மக்கள்கிட்ட வந்து சொல்லணும், படிக்கணும்னு சொன்னார். அவரு 102 வயசு, இன்னைக்கு 100 வயசை கடந்து ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் ஜோதிடர் தான். அவருடைய பரிகாரங்கள் மிக மிக எளிமையான பரிகாரங்கள், ஆனா சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். கோவிலுக்கு தான் அனுப்பிடுவார். சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ண சொல்லுவார். ஒரு சில கோயில்கள் தான் போயிட்டு வர சொல்லுவார். அவங்களுக்கு அந்த வாக்கு பலிதம் இருக்குது. அவங்க ஜாதகம் பார்த்தா, நம்மளை பார்த்தா அந்த கண், நம்ம கண்ணு அந்த ஜாதகத்தை பார்த்தா அந்த ஜாதகத்துடைய கர்மா தீரும். அதுதான் ஒரு நல்ல ஜோதிடர், நல்ல மாந்திரிகவாதி, நல்ல தாந்திரிகவாதினா என்ன, நம்ம கிட்ட பவர் இருக்கும். சும்மா உட்காந்து நம்ம எதையும் குறை சொல்லிட்டே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி இந்த சேனல் வழியா பார்க்குற அனைத்து மக்களுக்கும் சும்மா இருக்கிற நேரம் டைம் வந்து ஒரு அரை மணி நேரம் கிடைக்குதுன்னா உடனே ஒரு விளக்கு பொருத்தி கோளறு திருப்பதிகம் படிக்கும். அதுல அவ்வளவு மகிமைகள் இருக்கு. கோளறு திருப்பதிகள், கோளறு திருப்பதிகம், இதெல்லாம் நம்மளுடைய நேர காலங்களை பயன்படுத்தி நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நாம நல்லா இருக்கலாம். நம்ம தான் அதை பயன்படுத்தணும். அடுத்தவங்க பண்றதை விட நம்ம உட்காந்து படிக்கணும். டெய்லி ஒரு 3 முறை, இது 9 முறை படிச்சுக்கிட்டே வாங்க. எதை பத்தியுமே கவலை கிடையாது. நம்ம பாட்டுக்கு 7.5 சனி, 8.5 சனி, 9.5 சனி, எந்த சனியா இருந்தாலும் சரி, நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவை. எங்க திரும்பினாலும் 7.5 சனி, அஷ்டம சனி, அஷ்டம குரு, விரய குரு, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார்.
இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு என்ன பண்ணணும், கோளறு திருப்பதிகம் படிச்சாலுமே நம்ம எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. ஒரு 7 முறை 9 முறை படிச்சீங்கன்னா போதும். நாளைக்கு நேரம் கிடைக்கும் போது படிங்க, மிக நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் இங்கே வந்துள்ள அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது நமக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்தலம் தான் வந்து விருதாச்சலம். கண்டிப்பா விருதாச்சலம் விருத்தம் அப்படின்னா வளர்ச்சி அர்த்தம். அது உண்மையிலே சூப்பரான ஒரு பரிகாரம். அனைவரும் செஞ்சு வளர்ச்சி அடைய வேண்டுகிறேன். ஐயா AMR சொன்னார் பாத்தீங்களா, விருத்தகிரீஸ்வரர் ஆலயம், பழமலைநாதர் கோயில். இப்போ அதுல வந்து ஒரு சன்னியாசம்னா தெரியுங்களா? சன்னியாசியா வராங்களா, அவங்க எப்படி வராங்க தெரியுங்களா? தெரியுமா தெரியாதா? இது AMR இவரு சொல்றாரு. நைட்டு நான் அந்த வீடியோ ஒன்று பாக்குறேன். சன்னியாசம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு மனிதன் இறந்துடுறாங்க இல்லைங்களா, இறந்து ஈமக்கரியம் பண்றாங்க பாத்தீங்களா, சடங்கு பண்ணுவாங்கள, வாக்கரிசி போறது எல்லா சடங்கும் முடிச்சுட்டு அதன் பிறகுதான் சன்னியாசம் எடுப்பாங்க. அதாவது செத்ததுக்கு சமம். சன்னியாசினா புது பிறவி. ஏன் சன்னியாசியை கும்பிட்றாங்கிறதுக்கு அவர் சொன்ன விதி தான் எனக்கு நல்ல தெளிவா வந்தது. ஏஎம்ஆருக்கு 100 வயசு தாண்டிடுச்சு. விழா இப்ப எடுத்தாங்க. கணவன் 2 பேருமே இருக்காங்க. குமுதம் ஜோதிடத்துல ஓரளவு ஆன்மீக வளர்த்ததுல அவருடைய பங்கு ஏகப்பட்டு. அதனால சிறப்பான கருத்து. சேலத்துல இருந்து நமக்கு வந்து அருமையான ஒரு தகவல் சொல்லியிருக்காரு ஐயா அவர்களுக்கு உங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலுடைய வளர்ச்சி தொடரும். நன்றி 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 ஐயா. சிறப்பு.
சேலத்துல மீட்டிங் நடக்குது 10ஆம் தேதி, வர வாய்ப்பு இல்லை. சேலத்துல 10ஆம் தேதி மீட்டிங் நடக்குது, ஜோதிட கருத்தரங்கம் நடக்குது. 10/9/2024 செவ்வாய்க்கிழமை வாசவி சுபிஷா ஹால்ல டவுன் சுவனேஸ்வரர் கோயில் பக்கத்துல மீட்டிங் நடக்குது. வாய்ப்புள்ளவங்க கலந்துக்குங்க.
அதாவது சுந்தரலாஜில் இறங்கிட்டு அப்படி நடந்து போயிடலாம். சுகவனேஸ்வரர் திருக்கோயில்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சிவன் கோயிலுக்கு மீடிதான், இல்ல இல்ல வேற இடம், சுகவனேஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. சுபிக்ஷா ஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய மண்டபம். வாங்க, வாய்ப்பு இருந்தா வந்து கலந்துங்க. நன்றி, வணக்கம்.